மதிவேந்தன் அவர்கள் பேசும்பொழுது ராசி ராசி என்று பேசினார் குறிப்பாக இது இந்த இடம் என்பது தேர்தல் நேரத்தில் இது ஒரு கவுண்டிங் சென்டர் என்று சொன்னார்கள் கவுண்டிங் சென்டரில் வரும்பொழுது வேட்பாளராக நிற்கிறவங்க இங்கே எண்ணி முடித்ததுக்கு அப்புறமேட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் இன்னி கொஞ்சம் மாற்றம் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள்லாம் முந்நூற்றி எழுவத்தொம்பது பேரும் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள் ராசி ராசி என்று சொல்வதை காட்டிலும் அவருடைய தொகுதி ராசிபுரம் அதை தான் அவர் சொல்லியிருப்பார் என்று தான் நினைக்கின்றேன் தொகுதி மக்கள் ஓட்டு போட்டால் தான் நாங்கள் இங்கே என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஏறத்தாழ ஒரு நூற்றி பதினைந்து தொகுதிகளுக்கு இதுவரைக்கும் நான் நேரடியாக சென்றிருக்கின்றேன் அந்த நூற்றி பதினைந்து தொகுதிகளில் நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கின்றேங்கிற அந்த அனுபவத்தோடு சொல்கிறேன் நான் எது எப்படி இருந்தாலும் சரிங்க நம்ம அரசு பள்ளி ஆசிரியர்களை ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக உங்கள் ஒருவரையும் நாங்கள் பார்க்கின்றோம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆட்சியில் என்னை வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் என்பதை கிடையாது என்கின்றதை நாங்கள் நிறைவேற்றுகின்ற அளவுக்கு இன்னைக்கு நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம் ஏற்கனவே அரசாங்க என்ன இருக்கின்றதோ அதன் அடிப்படையிலே உங்களுக்கு தோதுவான அந்த நெறிமுறை அடிப்படையிலே உங்களுக்கு தோதுவான அந்த உடையை பெண் ஆசிரியர்கள் அணிந்து கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் முதல்ல நம்முடைய தென் தமிழகத்தை சார்ந்திருக்கின்ற கன்னியாகுமரி தென்காசி தூத்துக்குடி திருநெல்வேலியை சார்ந்திருக்கின்ற மக்கள் இன்றைக்கு வெள்ளத்தினுடைய பாதிப்பு இன்றைக்கு சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களை காக்கக்கூடிய அந்த பணியில் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தை சார்ந்திருக்கின்ற அரசை சார்ந்திருக்கின்ற அரசு உயர் அலுவலர்கள் மாண்பு அமைச்சர் பெருமக்களாம் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி அங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நாம் இன்றைக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் அவர்களுக்கு தோளாக தோல் கொடுக்கக்கூடிய நல்ல இதயங்களாக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய முதல் வேண்டுகோளை இங்கே வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியோடு இதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கோம் என்று சொன்னாலும் இந்த நான்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிகளோடைய நிலை என்ன இருக்கின்றது அங்கே இருக்கின்ற மாணவருடைய படிப்பு அங்கே இருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுடைய நிலை என்ன இருக்கிறது என்பதும் என்னுடைய மனதில் ஓடிக்கொண்டே தான் இருந்து கொண்டிருக்கின்றது ஆக எது எப்படி இருந்தாலும் இயற்கையோட சீற்றம் என்று வரும்போது அது இருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்று சொன்னாலும் இன்றைக்கு பல்வேறு முன்னெடுப்புகளின் மூலமாக அதை மீட்டெடுக்கின்ற பணியில் நம்முடைய தமிழக அரசு இன்றைக்கி அதை செய்து கொண்டிருக்கின்றது அது ஒரு பரம் இருக்கிறது என்று சொன்னாலும் இன்றைக்கு நாமக்கல் கவிஞர் மாளிகையில் நாம் எடுத்த முடிவை இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்கின்ற ஒரு மனநிறைவோடு இன்றைக்கு உங்கள் முன்பு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் இடைநிலை ஆசிரியர்கள் ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் பட்டதாரி ஆசிரியர்கள் நூற்றி எழுபத்தி ஆறு பேர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நாற்பத்தி ஓரு பேர் என்று ஏறதாழும் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ஆசிரியர்கள் அதில் தூத்துக்குடி தென்காசியிலிருந்து ஒரு ஒரு ஒருவர் இருவர் மட்டும் வரவில்லை இன்றைக்கு முந்நூற்றி எழுபத்தி ஏழு பேர் இங்கே அமர்ந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது முதலில் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வதை காட்டிலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் குடும்பத்தை விட்டு ஒவ்வொரு நாளும் காலை பள்ளிக்கூடம் சென்று மாலையை வீடு திரும்பும் வரைக்கும் உங்கள் குடும்பத்தை பிரிந்திருக்கிறீர்கள் குடும்பத்தை பிரிந்திருந்து வேலை செய்வது என்பது எல்லா அரசு துறையை சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் உள்ளது தான் ஆனால் நீங்கள் வேலை பார்க்கின்ற இடம் என்பது உங்களை பெத்த பிள்ளையை விட்டுட்டு மற்ற பிள்ளைங்களுக்கு அதிகம் கவனம் செலுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய பணியை ஆற்றக்கூடியவர்கள் தான் நீங்கள் ஒவ்வொருவருமே என்பதை நான் கண்கூடாக அறிந்தவன்னார் எனக்கான ஒரு பெருமை இன்றைக்கு காலை நான் தங்கியிருந்த இடத்திலிருந்து நான் கிளம்பும் பொழுது என்னை பார்க்க இந்த கல்லூரனுடைய தாளர் அவர்கள் வந்திருந்தார்கள் இங்கே வந்து இங்கே என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் செய்து கொடுத்துருக்கணும் இங்கே இருக்கின்ற கட்டமைப்பை எல்லாம் இங்கே மிக தெளிவாக அழகாக என்னிடம் எடுத்து சொன்னார் இது ஒன்றும் ஆசிரியப்படுவதற்கு இல்லை முத்திரம் இங்கே கலைஞருடைய நூற்றாண்டில் கனவாசிரியர் விருதை கலைஞர் பெயரில் இருக்கின்ற ஒருவர் நமக்கு இடம் தருகிறார் என்று சொல்லும் பொழுது உள்ளபடி அவருக்கு எங்களுடைய துறையின் சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் அதை முடித்த பிறகு நான் பல்வேறு நிகழ்ச்சிகள் இயக்கம் சார்ந்துக்கின்ற பல்வேறு நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும் பொழுது அங்கே இருக்கின்ற ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டிருக்கின்ற ஒரு நால்வர் என்னிடம் வந்து என்னிடம் ஒரு புகைப்படத்தை ஒரு கடவுளுடைய புகைப்படத்தை வழங்கினார்கள் அது அர்த்தநாரீஸ்வரர் அந்த அர்த்தநாரீஸ்வரர் புகைப்படத்தை வாங்கும் பொழுதே என் மனதில் ஓடியது ஒன்றே ஒன்றுதான் எங்களுடைய ஆண் ஆசிரியர்களும் என்னுடைய பெண் ஆசிரியர்களும் சேர்ந்து என்னை வாழ்த்துவதாகத்தான் அந்த புகைப்படத்தை நான் பார்த்தேன் இப்படி பல்வேறு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வோடு இன்றைக்கு இந்த அரங்கத்தில் நாங்கள் வரும்போது எங்களை வரவேற்ற எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் எங்களுடைய ஜேஆர்சி எங்களுடைய என்சிசி மாணவர்கள் அவர்களுக்கும் அவர்களுக்கான பயிற்றுநலாக இருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் என்னோட நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆசிரியர்கள் இல்லை என்று சொன்னால் மேடையில் இருக்கின்ற நாங்கள் யாரும் இல்லை அது உண்மைதான் நாங்கள் மட்டுமில்ல உலகத்தில் இருக்கின்ற யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கென்று இந்த மேடை கிடையாது என்பதை நம்பக்கூடியவன் இருந்தாலும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கம் என்பது பகுத்தறிவை அதிகம் சொல்லக்கூடிய இயக்கம் என்ற வகையிலே நம்முடைய மாண்பு அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் பேசும்பொழுது ராசி ராசி என்று பேசினார் குறிப்பாக இது இந்த இடம் என்பது தேர்தல் நேரத்தில் இது ஒரு கவுண்டிங் சென்டர் என்று சொன்னார்கள் இந்த கவுண்டிங் சென்டரில் வரும்பொழுது வேட்பாளராக நிற்கிறவங்க இங்கே எண்ணி முடித்ததுக்கு அப்புறமேட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் இன்னும் கொஞ்சம் மாற்றம் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள்லாம் முந்நூற்றி எழுவத்தொம்போது பேரும் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள் ராசி ராசி என்று சொல்வதை காட்டிலும் அவருடைய தொகுதி ராசிபுரம் அதை தான் அவர் சொல்லியிருப்பார் என்று தான் நினைக்கின்றேன் தொகுதி மக்கள் ஓட்டு போட்டால் தான் நாங்கள் இங்கே என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் அவர் பேசும்போது சொன்னார் உண்மையை நாங்களும் பெருமையோடு சொல்வோம் படி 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 என்று சொல்கின்ற ஆசிரியர்களையும் அதற்காக எங்களை அடி அடி என்று அடித்த ஆசிரியர்களும் என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம் அதனால தான் இன்றைக்கி நாங்கள் ஏதோ ஓரளவுக்கு சமுதாயத்து நல்ல பெயரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் எங்களை செதுக்கி வளர்த்தெடுத்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் தான் நீங்கள் இல்லை என்று சொன்னால் எங்களுக்கு இந்த இடம் இல்லை ஆக அந்த அளவில் இன்றைக்கு முத்தமிழிய கலைஞருடைய நூற்றாண்டில் அவர் வாழ்நாள் முழுவதும் போற்றி மகிழ்ந்த பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை கௌரவப்படுத்துகின்ற விதத்தில் இன்றைக்கு கனவு ஆசிரியர் விருதுகளை வழங்க இருக்கின்றோம் கனவு ஆசிரியர் விருது என்று சொல்லும் பொழுது பல்வேறு மாணவருடைய கனவுகளை நனவாக்கிய எங்களுடைய ஆசிரியர்களுக்கான விருது என்று தான் நான் சொல்ல வேண்டும் இதை மார்வா காலின்ஸ் என்கின்ற அமெரிக்காவை சார்ந்திக்கின்ற ஒரு கல்வியாளர் சொல்லும் பொழுது ஒவ்வொரு மாணவனுக்குள்ளும் ஒரு புத்திசாலி குழந்தை அடைக்கப்பட்டிருப்பான் என்று சொல்லுவார் மிக அழகான வார்த்தை உண்மைதான் ஒவ்வொரு மாணவனுக்குள்ளும் இருக்கின்ற அந்த புத்திசாலி குழந்தையை அடைக்கப்பட்டிருக்கின்ற புத்திசாலி குழந்தையை தாளாட்டி வளர்த்து அந்த மாணவனை பெரிய ஆளாக ஆக்கக்கூடியவர்கள் அந்த திறமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் எதிரியமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுக்கும் உண்டு என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஏறத்தாழ ஒரு நூற்றி பதினைந்து தொகுதிகளுக்கு இதுவரைக்கும் நான் நேரடியாக சென்றிருக்கின்றேன் அந்த நூற்றி பதினைந்து தொகுதிகளில் நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கின்றேங்கிற அந்த அனுபவத்தோடு சொல்கிறேன் நான் எது எப்படி இருந்தாலும் சரிங்க நம்ம அரசு பள்ளி ஆசிரியர்களை கிட்ட கிட்ட யாரும் வரவே முடியாதுங்க அவரை அடித்து கொள்ளவே முடியாது சமுதாயத்திற்கான ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக உங்கள் ஒருவரையும் நாங்கள் பார்க்கின்றோம் ஏன்னா நீங்கள் கொண்டு வருகின்ற அந்த முன்னெடுப்புகள் எனக்கான அனுபவத்தில் சொல்கிறேன் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற கிணத்துக்கடவு என்கின்ற ஒரு தொகுதியில் அங்கே இருக்கின்ற ஒத்தகால் மண்டலம் மண்டபம் என்கின்ற அந்த பகுதி பள்ளிக்கூடம் ப்ரீமியர் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேல்நிலை பள்ளி அங்கே இருக்கின்ற ஒரு தலைமை ஆசிரியருடைய கண்காணிப்பில் அங்கே ஒரு பார்வை இல்லாத ஒரு ஆசிரியை மாணவர்களுக்கு எப்படி பாடம் நடத்துகிறார் என்பதை அவர் அந்த வழிமுறைகள் எல்லாம் அங்கே வீடியோ எடுத்து அதை அந்த பகுதி மாணவர்களுக்கு வழங்குவது மட்டுமில்லாமல் அதை ஒரு யூடியூப்லேயும் இன்றைக்கி அதை வந்து அவங்க அப்லோட் பண்ணிக்கின்ற அளவுக்கு இன்னைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி நாகர்கோவிலை சார்ந்திருக்கின்ற கோட்டாரிய பகுதியில் இருக்கின்ற கவிமணி தேசி விநாயகன் பிள்ளையுடைய அவர் படித்த அந்த பள்ளியில் நான் ஆய்வுக்கு சென்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு கணித ஆசிரியை அங்கே ஒரு மரமே இருக்குது அந்த மரம் பேரே கணித மரம் எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டு நான் அந்த கிரவுண்டு பக்கமாக போன ஒரு மரம் இருக்குது அந்த மரத்தில் என்னென்னமோ கட்டி தொங்க விட்டுருக்காங்க என்ன ஏதோ கட்டி தொங்க விட்ருக்காங்களே அந்த மரத்துக்கிட்ட போய் நான் போய் பார்க்குறேன் ஒவ்வொருதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணக்கு பாடத்துடைய ஃபார்முலாஸ் அந்த மானவோடைய பேரை சொல்லி அதை அழகாக தொங்க விட்ருக்கிறாங்க அந்த பிள்ளைங்க விளையாடும் போதும் கூட மரத்துக்கிட்டக்க போகும்போது கூட ஏதோ ஒரு ஃபார்முலா அந்த குழந்தைங்க மனப்பாடம் பண்ணிக்கலாங்கிற அளவு இருக்குது ஆக இது மாதிரியாக இருக்கின்ற ஆசைகளையும் எங்களால் பார்க்க முடிகின்றது இப்படி ஒவ்வொன்றையும் வித்தியாசன முறையில் சிந்தித்து மக் நம்முடைய மாணவ செல்வங்களிடம் எளிதான முறையில் அதை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்கிறதை தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கவில்லை எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் வந்து எனக்கான பெருமை தான் சொல்கிறேன் நம்முடைய நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள் ஆசிரியர்களை மிஞ்சுவதற்கு வேறு யாரும் இல்லை என்பதை என்றைக்குமே நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன் நான் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நீங்கள் ஏற்கனவே இங்கே பேசிக்கலாம் சொன்னது போல் நம்முடைய மாணவ செல்வங்களை நாங்கள் ஒவ்வொரு முறையும் வெளிநாடு சுற்றுலா கொண்டு செல்வது வழக்கம் பல்வேறு நிகழ்வின் மூலமாக அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி நமது ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் வந்திருக்கிறீங்க நீங்கள் உங்களிலேருந்து அந்த மதிப்பெண் அடிப்படையில் அதை தேர்வு செய்யப்பட்டு ஏறத்தாழ ஒரு ஐம்பத்தைந்து ஆசிரியர் ஆசிரியர்களை வெளிநாடுக்கு கொண்டு செல்கின்ற அந்த ஃபைல் கூட தயாராகிடுச்சுன்னு பண்ண நம்முடைய பிரின்ஸிபல் செக்ரட்டரி சார் அவர்கள் சொன்னார்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களிடம் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான் இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்களை வளர்த்து எடுத்து இன்றைக்கி பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் உயர்நிலை கல்வி நிலையங்களை கொண்டு சேர்க்கின்ற பணியில் நீங்கள் ஈடுபடுத்திருக்கீங்க பொதுவாக ஒவ்வொரு வருஷத்துலையும் அஞ்சு பேர் பத்து பேர் சேருவதே பெரிய விஷயமாக இருந்தது ஆனால் இந்த முறை பிரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸில் ஏறத்தாழ இரநூத்தி எழுபத்தி நாலு மாணவர்களை நீங்கள் சேர்க்கின்ற அளவுக்கு கொண்டு சென்றவர்கள் நீங்கள் ஒவ்வொரு வருமே அதனால்தான் நம்முடைய தமிழ்நாடு கேரளா ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகம் என்று இங்கே மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இன்றைக்கு நம்முடைய மாணவர் செல்வங்கள் அந்த பிரீமியம் இன்ஸ்டியூஸ் ஐஐடி இருந்தாலும் சரி அது நிஃப்டாக இருந்தாலும் சரி என்ஐடி ஆக இருந்தாலும் சரி அது நேஷனல் லா காலேஜ் ஆக இருந்தாலும் சரி இப்போ எல்லாத்துலேயும் நம்ம பிள்ளைங்க போய் சேர்ந்துட்டாங்க நம்ம அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் கடந்த வாரம் கூட நான் கேரளாவுக்கு நான் சென்று வரும்பொழுது அங்கே இருக்கின்ற நம்முடைய மாணவர்கள் அங்கே இருக்கின்ற கேலிக்கட்டை சார்ந்திருக்கிற நிட் என்ஐடிக்கு நான் போனேன் கண்ணூரில் இருக்கின்ற நிஃப்ட்டுக்கு நான் போனேன் நம்முடைய பள்ளி அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள்ட்ட நான் பேசிட்டு வரும் பொழுது ஏதோ நீங்கள் மட்டும் செலக்ட் ஆகிட்டு இந்த மாதிரியான ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன் சேர்த்தா பற்றாது உங்களுடைய பகுதியை சார்ந்திருக்கின்ற ஏன்னா அங்கே இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனலி பேக்வேர்ட் பிளாக்னு நம்ம எதை சொல்கிறோமோ கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் எதெல்லாம் இன்றைக்கு வரையறுக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளி மாணவர்கள் தான் அதிகப்படியாக சேர்த்திருக்கிறார்கள் அதை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்முக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆட்சியில் என்னை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் பின்தங்கிய மாவட்டம் என்பதே கிடையாது என்கின்றதை நாங்கள் நிறைவேற்றுகின்ற அளவுக்கு இன்றைக்கி நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லும்பொழுது அது எங்களுக்கான கரத்தை வலுப்படுத்தியக்கூடியவர் நீங்கள் ஒவ்வொருவருமே அந்த பிள்ளைகள்கிட்ட பேசும்போது நான் சொன்னேன் நீங்கள் மட்டும் செலக்ட் ஆகிட்டு வந்தால் பத்தாது அடுத்து உங்களுடைய சுற்று வட்டாரத்தை சார்ந்திருக்கின்ற உங்களுடைய தம்பிகள் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தை சார்ந்தவங்களும் இது போன்ற இன்ஸ்டியூஷனை சேரணும்னா நீங்கள் எப்படி செலக்ட் ஆனீங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தூதுவர்களாக இருக்க வேண்டும் ஒரு அம்பாசிடர்ஸுக்காக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு நாங்கள் அவர்களை ஊக்கப்படுத்தி விட்டு வந்தோம் அதே கோரிக்கை அதே வேண்டுகோளை தான் இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கேன் நாம மட்டும் செலக்ட் ஆகிட்டு வந்தால் பத்தாது இப்படி செலக்ட் ஆகிறதுக்கு நாம் என்னென்ன செய்திருக்கின்றோம் உங்களுடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்றவர்களுக்கு நீங்கள் அந்த விழிப்புணர்வை தருகின்ற அளவிற்கு அதை செய்யக்கூடியவர்களாக ஒரு தூதுவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து நீங்கள் இருக்க வேண்டும் இங்கிருந்து கிளம்பும் போது அப்படி தான் நீங்கள் புறப்பட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் உங்களிடம் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் குறிப்பாக ஒரு இரண்டு கட்டத்தை முடித்து மூன்றாவது கட்டத்தில் இன்றைக்கு இத்தனை பேர் நீங்கள் தேர்வாயிருக்கிற என்று சொல்லும் பொழுது நான் ஸ்டேஜில் கூட நான் சொல்லிட்டேன் நான் பேர் மட்டுமல்ல இந்த உயர் கட்டத்தை தாண்டி ஒரு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பேர் வந்திருக்கிறாங்க பங்கேற்பு சான்றிதழை அந்தந்த மாவட்டத்தில் வழங்க வேண்டும் அதுதான் அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதமாக இருக்கும் என்று நான் சொன்னேன் அதை தான் இங்கே உரையாட்டி அமர்ந்திருக்க நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சின்னராஜ் அவர்கள் சொன்னது போல ஏதோ தேர்தல் செய்யப்பட்டிருக்கின்ற நீங்கள் மட்டும் திறமை இல்லை அனைவருமே திறமையானவர்கள் தான் என்பது மிக அழகாக ஏன்னா அவர் எங்களை சின்னவர் மாதிரியே பார்த்தேன் எங்களுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மாதிரியே பார்த்தேன் அவரும் இப்படி தான் சால்வு வாங்க மாட்டார் கொடுத்தீன்னா புக்கு கொடு அப்படிம்பாரு அந்த மாதிரி தான் சின்ராஜ் அவர்களே எங்களுடைய சின்னவராக நான் பார்க்கின்றேன் ஆக அந்த அளவுக்கு இதில் இரண்டு கட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட அந்த ஆசிரியர்களுக்கும் இது போன்ற ஒரு பங்கேற்பு சான்றிதழ் நாம் வழங்கி ஊக்கப்படுத்தினால்தான் அவர்கள் நாளை இந்த முன்னூற்றி எழுபதில் ஒருவராக வருவார்கள் என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை போன்று குறிப்பாக ஒரு இரண்டு மாதங்களாக பல செய்திகள் வந்து கொண்டே இருந்த அந்த செய்தியை மனதில் வைத்துக்கொண்டே இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் நான் இந்த ஆசிரியை பெருமக்கள் அவர்கள் உடுத்துக்கின்ற அந்த உடை அதில் இருக்கின்ற பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் அவர்கள் பேருந்திலே பயணம் செய்வதாக இருந்தாலும் சரி பள்ளிக்கூடத்திலே பாடம் நடத்துவதாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு மழை காலத்திலே தாங்கள் இருக்கின்ற அந்த உடை நடைந்து போன்றால் அதற்கு இருக்கின்ற சங்கடங்கள் என்ன என்பதை எல்லாம் வாட்ஸ்அப்பில் பல செய்திகள் வரும்போது அவ்வளோ வேதனையாக அதை எழுதியது என்னுடைய தங்கையாக என்னுடைய தாயாக அப்படி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வரக்கூடிய அளவுக்கு இது மனவேதனையோடு இதை எடுத்து சொன்னேன் அப்போ சொன்னாங்க சார் ஏற்கனவே அரசாணை இருக்குது சார் அவர்கள் எப்படிப்பட்ட உடையை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சில நெறிமுறைகள் இருக்கின்றது இதுதான் அணிய வேண்டும்னால் எந்த கட்டாயம் இல்லை சார் என்று சொன்னபொழுது அதையும் இந்த மேடையில் நான் அணி அறிவிக்கிறேன் ஏற்கனவே அரசாணை என்ன இருக்கின்றதோ அதன் அடிப்படையிலே உங்களுக்கு தோதுவான அந்த நெறிமுறை அடிப்படையிலே உங்களுக்கு தோதுவான அந்த உடையை பெண் ஆசிரியர்கள் அணிந்து கொள்ளலாம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான் எங்களுக்கான ரிசல்ட் இன்றைக்கு கடந்த வாரம் முழுக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஏறத்தாழ ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற எட்டாயிரத்து ஐநூறு தலைமையாட்சிகளிடம் நான் உரையாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றேன் ஜூம் கால் மூலமாக நான் சொன்ன ஒரு அமைச்சருடைய பணி என்பது ஏதோ பொது தேர்வுக்கான தேதியை அறிவித்துவிட்டு தேர்தல் ரிசல்ட் வரும்போது என்னென்னு அசஸ் பண்ணது கிடையாது தேதி அறிவிச்சாச்சு இப்போ ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்களிடம் அதுக்கான ஊக்கத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த நூற்றி பதினைந்து தொகுதிகளுக்கு நான் பொழுது என்னென்ன அனுபவத்தை பெற்றோன்னா அது ஒரு நூறு பாயிண்ட்ஸ் வச்சு அந்த நூறு பாயிண்டை நான் டிஸ்கஸ் பண்ணேன் நான் ஆக இதில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் நீங்கள் இதில் அதிகம் கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டை நம்ம இன்னும் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு இன்னும் அதிகமாக தர முடியும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கின்றேன் ஆக அந்த வேண்டுகோளையும் பெற்று இங்கே இருக்கின்ற ஆசிரியர்கள் நீங்களும் நம்முடைய பள்ளியினுடைய அந்த தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்துவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அண்ணன் சின்ராஜ் அவர்கள் சொன்னபோது வகுப்பறைகள் நாம் அதிகம் தேவைப்படுகிறது என்று சொன்னார்கள் உண்மைதான் ஏற்கனவே இரண்டு மாதத்துக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் வகுப்பறைகளை திறந்து வைத்திருக்கின்றார் அடுத்த ஆயிரம் வகுப்பறை தயார் நிலை இருக்கின்றது நாளை நாளை மறுநாள் அவர் டெல்லியிலிருந்து வந்த பிறகு அந்த வகுப்பறையும் நாங்கள் திறந்து வைக்க நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் இப்படி தொடர்ந்து இதை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லும்பொழுது இந்த நாள் என்பது இங்கே நம்முடைய அன்பு சகோதரர் மதியவர்கள் சொன்னது போல் நம்முடைய இனமான பேராசிரியருடைய பிறந்த நாள் அது அப்படியே அமைஞ்சிருச்சு இன்னைக்கு ஆக்சுவலாக இது பதினெட்டாம் தேதி தான் நாங்கள் வச்சுருந்தோம் இதை இது பல்வேறு நிகழ்வின் காரணமாக அது அடுத்த நாள் என்று சொன்னமே தவிர அந்த அடுத்த நாள் இனமான பேராசிரியர் பிறந்த ஏன்னால் இன்றைக்கு இருந்த அது சென்னையாக இருந்தாலும் சரி காஞ்சிபுரம் செங்கல்பட்டு போன்றிருக்கின்ற திருவள்ளுவரை சார்ந்திருக்கின்ற பகுதியில் இந்த மழை வெள்ளத்தின் காரணமாக முழுமையாக இங்கே நாங்கள் ஈடுபடுகின்ற சூழ்நிலை அதெல்லாம் கடந்து சென்றுட்டோம் நாங்கள் ஆக இன்றைக்கு இனமான பேராசிரியுடைய பிறந்தநாள் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்லும்போது நம்முடைய அதிகாரிடம் சொல்கின்றேன் வருட வருடம் நம்முடைய இனமான பேராசிரியுடைய பிறந்தநாள் இந்த கணவாசிகளுக்கான விருதியை நாம் வழங்குகின்ற அளவுக்கு அதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக வருகை தந்திருக்க நீங்கள் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முதல் பிறந்த நாளில் நான் முதல்வன் என்கின்ற மாணவர்களுக்கான அந்த திட்டத்தை உருவாக்கி தந்தார் கடந்த பிறந்தநாள் போது நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கான பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கின்றார் அந்த திட்டத்திலாம் இன்றைக்கு செயல்படுத்துகின்ற அந்த முயற்சிங்களையெல்லாம் நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து நான் இங்கே வருகை தந்திருக்கின்றவர்கள் சொல்வது உன்னே தான் மதி சொன்னது போல சட்டமன்றத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில் அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம்ல அதை நாங்கள் பெருமையின் அடையாளமாக மாற்றி காட்டுவோம் என்று சொன்னேன் அதை கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி நாங்கள் மாற்றி காட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு முக்கிய காரணம் மூல காரணமாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய ஆசிரிய பெருமக்கள் எங்களுடைய பெருமைப்பிற்குரிய ஆசிரிய பெருமக்கள் அது நீங்கள் தான் ஆக அதனால்தான் இன்றைக்கு தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விதத்தில் உங்களை கௌரவப்படுத்த வேண்டும் வக பணிகளைங்களை நாங்கள் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம் ஆக அந்த விதத்தில் இங்கே இருக்கின்ற ஆசிரிய பெருமக்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் அடுத்த முறையின் வரும்பொழுதும் இதே கனவு ஆசைகள் விருது நீங்கள் பெறுவதாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஆக்கத்தை ஊக்கத்தையும் பெற்று மற்ற ஆசுகள் பெறுவதாக இருந்தாலும் சரி அதை தொடர்ந்து செய்யும்பொழுது நம் அனைவரும் இது நமக்கான ஒரு கூட்டு பொறுப்பாக இருக்கின்றது ஒரு சமுதாயத்தை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் யார் என்று சொன்னால் அது ஆஸ்திரிய பெருமக்களது நீங்களாகத்தான் இருக்க முடியும் என்கின்ற வகையில் உங்கள் அனைவருக்கும் குறிப்பாக உங்களுக்கான அந்த ஊக்கத்தை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்